ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சைனா கிராஸ் அப்படின்னு சொல்கிற அந்த கடல் பாசி இருக்கு இல்லையா, இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிட்டாலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா நோம்பு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு இதை ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா இது உடம்புக்கு வந்து ரொம்பவே குளிர்ச்சியை தரும். ஸோ வந்து இது செய்யும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் வந்து பால் திரிஞ்சு போயிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த புட்டிங் செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி அந்த ஸ்லைஸாக எடுக்கும்போது ஒன்றா அது வந்துட்டு டக்குன்னு உடஞ்சிரும், இல்லைன்னா குழஞ்சி போயிடும். ஸோ அந்த மாதிரியான மிஸ்டேக்கெல்லாம் இல்லாமல் இப்போ என் கையில் இருக்கிறது பாருங்கள், எவ்வளோ பெரிய பீஸ், இவ்வளோ பெரிய பீஸ் நீங்கள் கட் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா உடையாமல் உங்களால் செய்ய முடியும். ஸோ இது எப்படி பர்ஃபெக்டாக செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ இந்த கடல் பாசி செய்கிறதுக்கு நீங்கள் கடையில் போய் கேட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த 30 ரூபா பேக்கெட் வந்துட்டு கொடுப்பாங்க. இது வந்து ஒரு 8 கிராம்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இது எப்படி செய்யணுங்கிற அந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு வராது. ஆனால் இப்போ அதெல்லாம் வருது. அதில் எப்படி போட்டிருக்குன்னா 500 ml பால், 500 ml தண்ணின்னு சொல்லி போட்டிருக்கும். சீரியஸாக நீங்கள் அந்த அளவில் வந்து பாலும் தண்ணியும் சேர்த்து இந்த 8 கிராம் அகர் அகர் ஆட் பண்ணி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்துட்டு குழஞ்ச மாதிரி ஆயிரும். அது வந்து உங்களுக்கு கரெக்டாக அந்த பீஸ் பண்ணி உங்களால் எடுக்க முடியாது. ஸோ இதுக்கு நான் இப்போ பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் பால் ஃபுல் க்ரீம் மில்க் வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். ஆவினில் ஆரஞ்சு கலர் பால் வரும் இல்லையா, அதை எடுத்திருக்கேன். ஸோ இந்த 8 கிராம் இந்த அகர் அகரையும் நம்ம வந்துட்டு வெளியில் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பீஸ் இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு அவங்க சொன்ன மாதிரி நம்ம அரை லிட்டர் தண்ணியில் வந்துட்டு இதை நம்ம ஊற வைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக இதை வந்துட்டு சும்மா ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணியில் நீங்கள் இதை ஊற வச்சிங்கன்னா போதும். தண்ணி ரொம்ப அதிகமாக நீங்கள் சேர்த்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய புட்டிங் வந்து குழஞ்சி போயிடும். உடஞ்சி நீங்கள் உங்களால் வந்துட்டு அதை ஸ்லைஸாக பீஸ் பண்ணி எடுக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் இந்த அகர் அகரை வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி உடச்சிட்டு ஒரு 2 தடவை தண்ணியில் அலாசிக்கலாம். அலாசினதுக்கப்புறமா ஒரு சின்ன டம்ளரில் 1 அல்லது ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணியை மட்டும் இதை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஊற வச்ச அந்த அகர் அகர் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இதில் நான் இனி கொஞ்சமாக மட்டும், அதாவது ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருந்தேன். இப்போ ஒரு அரை கிளாஸ் அளவு மட்டும் நான் தண்ணி சேர்த்திருக்கேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். நீங்கள் ஒரு கிளாஸே சேர்த்தாலே போதும். 1.5 கிளாஸ் சேர்த்தாலுமே வந்துட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு பாலை வந்துட்டு எப்போவுமே நம்ம சூடு பண்ணுற மாதிரி சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் பார்த்தீங்கன்னா பொங்கி வருது இல்லையா, அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாலை இறக்கி வச்சிடலாம். பாலை இறக்குனதுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்ச அந்த அகர் அகர் இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி நம்ம எந்த பாத்திரத்தில் ஊற வச்சோமோ அந்த பாத்திரத்துலேயே வச்சுட்டு லைட்டாக லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா கரைஞ்சிரும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா டக்குன்னு அது வந்துட்டு கரைஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அகர் அகர் பாருங்கள், அந்த திரி திரியாக அந்த தெரியாமல் நல்லா வந்துட்டு கரைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறமா இதை நம்ம எடுத்துடலாம். இதை இப்போ நம்ம சூடு பண்ணி இறக்கி வச்ச அந்த பாலில் உடனே வந்துட்டு ஆட் பண்ணிடலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா பாலை வந்துட்டு கொதிக்க கொதிக்க இந்த அகர் அகரை வந்துட்டு உருக்கி இதில் ஆட் பண்ணிடுவீங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய இந்த பால் இருக்கு இல்லையா, திரிஞ்சு போயிடும். ஸோ வந்துட்டு எப்போவுமே பாலை இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த அகர் அகரை இதில் ஆட் பண்ணணும். இதில் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதில் நீங்கள் என்ன ஃப்ளேவர்ஸ் வேணாலும் ஆட் பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே கொஞ்சமாக ரோஸ் மில்கோட அந்த எசன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான ஃப்ளேவர்ஸ் வேணுமோ, இல்லை இதில் ஏதாவது நட்ஸ் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாலை காய்ச்சி இறக்கி வச்சுட்டு தான் நம்ம இந்த மிக்சிங் எல்லாமே பண்ணணும். பண்ணி ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் இதை நம்ம ஊற்றிடலாம். இந்த மாதிரி பிளேட்லையோ இல்லை உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் எடுத்துகிட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறனால இந்த மாதிரி பிளேட்டில் ஊற்றிக்கிட்டேன். இதில் ஊற்றிட்டு ஆற விட்டுடலாம். அந்த சூடு ஃபுல்லாக போனதுக்கப்புறம் இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா ஜில்லுன்னு சாப்பிட்டா தான் இது நல்லாயிருக்கும். அதனால் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா ஆறி ஃபுல்லாக செட் ஆயிருச்சு. இது வந்து கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா கொல கொலன்ட்டு இருக்காது. இது இப்போ நம்ம ஈஸியாக ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் இதை எப்படி கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி சைஸில் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கரண்டி போட்டு எடுக்காமல் ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி கவுத்தி கொஞ்சம் தட்டி விட்டுட்டு எடுத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பீஸ் வந்துட்டு அதில் விழுந்துரும். ஏன்னா நீங்கள் அப்படியே கரண்டி போட்டு எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாக எடுக்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் கேப் இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இதை எடுக்கிற ஈஸியாக இருக்கும். அதனால ஒரு தட்டில் வந்துட்டு இந்த மாதிரி திருப்பி தட்டி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எல்லா பீசஸுமே ஈஸியாக கையில் எடுத்துட முடியும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்களும் சைனா கிராஸ் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதே ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி.